கர்ணா இந்துமதி சீரியல்லேருந்து ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இந்துமதிட்ட பார்த்தோம்னா கதிர் வந்து மிரட்டுறாங்க. உனக்கு நான் எவ்வளோ ரூபானாலும் பணம் தரேன், உங்கள் அக்காவோட கல்யாணத்தை நடத்துறதுக்காக 10 லட்ச ரூபா பணம் கேட்டுட்டு இருந்தேல்ல, ஆனால் உனக்கு நான் 10 லட்சம்ல 20 லட்ச ரூபா பணம் தரேன், லீலா எங்கே இருக்கிறாங்கிற உண்மையை நீ சொல்லிடு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே இந்துமதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருபா பார்த்தோம்னா குடும்பத்தோட அவங்க கிராமத்துலேருந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்துருந்தாங்க. இங்கே வந்ததுமே உடனே ஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா ரொம்பவே அலுப்பாக இருக்குது, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தான் என்னமோ வந்து என்னமோ கிடைச்ச மாதிரி இருக்குது, இங்கே கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே திவாகர் வராங்க. என்னது படுத்து ரெஸ்ட் எடுக்க போறியா, ஒழுங்கு மரியாதை எங்களுக்கு குளிக்கிறதுக்கு வெந்நீர் ரெடி பண்ணு, அதுக்கப்புறமா குடிக்கிறதுக்கு சூப்பெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படிங்கவும், இவனுக்கு நான் உட்காரணும்னு சொன்னாலுமே உனக்கு பொறுக்காத வந்துட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜெயந்தி மனசுக்குள்ளேயே திட்டவும், அடுத்ததாக பார்த்தோம்னா கிருபா வந்து சுகுணா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு எங்களுக்கு குளிக்கிறதுக்காக வெந்நீரெல்லாம் ரெடி பண்ணி சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுங்க, சும்மா ரெஸ்ட் எடுக்காததுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது, அந்த இந்துமதியை வர சொல்லி வீட்டில் உள்ள அவ்வளோ வேலையும் கவனிக்க சொல்லு அப்படிங்கவும் உடனே சுகுணாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா திவாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு நான் உன்னை வாட்ச் பண்ணிட்டே தான் இருப்பேன், ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு படுக்க போனேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு ஜெயந்தி போட்டு மிரட்டவும், ஐயோ நான் வந்து இப்பவுமே வேலையை செய்ய தொடங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து திவாகர் அங்கேருந்து போனதுமே அவங்க ஜெயந்தி வந்து வழக்கம் போல திவாகரை போட்டு சுகுணா கிட்ட திட்டிட்டு இருக்கிறாங்க. இவன்லாம் ஒரு மனுஷனா, பொண்ணுங்களை வந்து எப்பவுமே வேலை செஞ்சுட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறானே, இவனுக்கு வீட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கிறதுக்கு நம்ம என்ன மிஷினா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி ஜெயந்தி திட்டாத வா நம்ம வேலையை போய் கவனிக்கலாம், நீ போய் இந்துமதி அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே ஜெயந்தி சரிதாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி குளிச்சுக்கிட்டு வரவும் அப்போ வந்து அவங்க கர்ணா வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபோன் பேசிக்கிட்டு முடிச்சுட்டு அவங்க திரும்பும் போது இந்துமதி கிட்ட வந்து அவங்க மோதிடுறாங்க. அப்படி ரெண்டு பேரும் மோதும் போது இந்துமதி கீழே விழுறதுக்காக போகவும் உடனே வந்து அவங்க கர்ணா வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரொமான்ஸ் ஏற்பட்டுட்டு இருக்கவும் உடனே இந்துமதி வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன என்கிட்ட வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படிங்கும் போது, ஆமா பெருசா ரொமான்ஸ் பண்றாங்க பாரு, நீ கீழே விழுறிய போறேன்னு சொல்லிட்டு நான் தாங்கி பிடிச்சேன், அதுக்காக இப்படியா பேசிட்டு இருப்பேன் அப்படிங்கவும், அடுத்து பார்த்தோம்னா கீழே ஒரு எலி வரவும் உடனே வந்து இந்துமதி பயந்துகிட்டு அவங்க கர்ணா மேல அவங்க அதாவது அவங்க மேலே உட்காந்துக்கிட்டுதாங்க. இதை பார்த்ததுமே உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவங்க பாருங்க எலி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே கர்ணா வந்து அவங்க இந்துமதியை தூக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்துமதியை பயந்துகிட்டு இருக்கும்போது அந்த நேரம் பார்க்க ஜெயந்தி வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க கதவை திறக்கிறாங்க. அப்போ இந்துமதியை அவங்க தூக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரி கர்ணா இருக்கவும், ஐயையோ பட்ட பகலே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களா, என்னமோ வெளியே தான் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, ஆனா உள்ளுக்கு வந்து பார்த்தா தானே தெரியுது இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அன்பா இருக்கிறாங்கன்னு. உடனே வந்து அவங்க ஜெயந்தி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இதை பார்க்கும்போது எனக்கு வெக்க வெக்கமா வருது அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ என்ன பண்றதுக்கு, எப்படியாவது இந்துமதியை கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே வந்து இந்துமதி கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. எலி போயிடுச்சான்னு சொல்லி கேட்கும் போது அதெல்லாம் போயிடுச்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் இல்ல போகல அப்படின்றதாங்க. உடனே ஐயோ நான் கீழே இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து ஏறி உட்காந்துக்கிடவும் உடனே வந்து அவங்க இந்துமதிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா கொஞ்ச நேரம் முன்னாடி நீ கீழே விழுறதுக்காக போனேன், நான் உன்னை தாங்கி பிடிச்ச, உன்னை என்னெல்லாம் என்ன திட்டுனேன், ஆனா இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே இந்துமதி வந்து என்னை கீழே இறக்கி விடு அப்படின்னு சொல்லும் போது ஆமா நானா உன்னை தூக்குனேன், நீ தானே வந்து மேலே ஏறிக்கிட்டு அப்படின்னு சொல்லும் போது உடனே ஜெயந்தி வந்து இந்துமதி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே இந்துமதி வந்து ஐயோ ஜெயந்தி அக்கா வந்திருக்காங்க போலுக்க, ஒருவேளை நம்மளை அப்படி பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரு இப்ப நான் எப்படி நான் போக முடியும், எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படிங்கும் போது ஆமா பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு இப்ப அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறியா, போ அண்ணி கூப்பிட்டுட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே இந்துமதியும் வராங்க. என்னக்கா சொல்லுங்க அப்படிங்கும்போது ஐயோ அங்க நடந்ததெல்லாம் நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது உடனே ஜெயந்தி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்துமதி வந்து நீங்க நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் ஒண்ணு கிடையாதுக்கா அப்படிங்கவும் ஆமா ஆமா நான் தான் அதை பார்த்தேனே, என்னமோ வெளியே தான் ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, ஆனா உள்ளுக்கு வந்த போறதுதானே தெரியுது அப்படின்னு சொல்லவும் அக்கா நீங்க நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாதுக்கா, இப்ப நீங்க எதுக்கு வந்தீங்க அதை சொல்லுங்க அப்படிங்கவும் இல்லம்மா வீட்டு வேலையெல்லாம் நிறைய இருக்குதான், அதான் சுகுணா அக்கா உன்னை வர சொன்னாங்க அப்படிங்கவும் சரிதான் அக்கா நான் வந்துருது அப்படிங்கவும் உடனே ஜெயந்தி வந்து சிரிச்சுக்கிட்டே போறாங்க. ஐயோ அங்க நடந்ததெல்லாம் பார்த்துட்டு அவங்க தப்பா நினைச்சிட்டாங்க போலுக்கு அப்படின்னு இந்துமதி வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து சுகுணாவை தான் காட்டுறாங்க. அப்ப இந்துமதி அங்க வரவும் சொல்லுங்கக்கா என்ன வேலை இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு இந்துமதி அவங்களுக்கு குளிக்கிறதுக்காக வெந்நீர்லாம் ரெடி பண்ணிரு, அதுக்கப்புறமா வந்து மட்டன் சூப் வைக்க சொன்னாங்க, அதையும் ரெடி பண்ணிரு அப்படின்னு சொல்லவும் உடனே இந்துமதி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து லீலா எங்க போனாலும் தெரியலையே, அந்த இந்துமதிக்கு தெரியாம அவ எங்கேயும் போயிருக்க முடியாது, அவ இங்கேயே வந்து நிச்சயார்த்தத்தை நிறுத்துறதுக்காக வந்தவ நாளைக்கு கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக கண்டிப்பா வருவா, அப்படி மட்டும் வந்துட்டாக்கி அவ்வளோதான், அதுக்கப்புறமா நான் நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும், சித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கி மொத்த சொத்து எனக்கு வந்துடும், அது மட்டும் இல்லாமல் கிருபாவோட மருமகன்னு சொன்னாலே எனக்கு ஒரு கெத்தாக இருக்கும், இது எல்லாத்தையும் தவிடு பொடி ஆக்கிருவாள், ஆக மொத்தத்தில் இந்துமதிக்கு தான் லீலா எங்கே இருக்கான்னு தெரியும், அவளை எப்படியாவது வந்து அவகிட்ட லீலாவை நம்ம கண்டுபிடிச்சே தீரணும், கண்டுபிடிச்சி அவள் கதையை முடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து பார்த்தோம்னா இந்துமதியை சந்திக்கிறதுக்காக வராங்க. இங்கே பார்க்கும்போது வந்து கர்ணாவை தான் காட்டுறாங்க. கர்ணா வந்து அவங்க ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஊரில் எனக்கு ஒரு அம்மா மாதிரி ஒருத்தவங்க வள்ளியம்மா உனக்கு கிடைச்சாங்க, அவங்க குடும்பம் எப்படி நல்ல குடும்பம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து அதை பற்றிலாம் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. எதுக்குடா இப்போ நான் அதை பற்றிலாம் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது ஆமாம் என்கிட்ட இருந்தது எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ கூட கிடையாது, எங்கள் அம்மாவோட தாலி தான், அந்த தாலியும் நான் வந்து இந்துமதி கழுத்தில் நான் கட்டிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே கர்ணாவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற, அவ கழுத்தில் நீ தாலி கட்டிட்டியா, அதுவும் வந்து உங்கள் அம்மாவோட தாலியை பாத்தியா, யார் யாருக்கு என்ன போய் சேரணும்னு இருக்குதோ அதுதான் நடந்திருக்குது, ஆக மொத்தத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேர போறீங்க அப்படிங்கவும், ஆமாம் அவ கூட யார் வந்து ஒன்று சேர போறா, அவளே சீக்கிரமாக இங்கேருந்து போக மாட்டாளான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கா அப்படிங்கவும், சும்மா உதட்ட அளவில் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும் போதே அடுத்ததாக பார்த்தோம்னா கர்ணா வந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வரவும் அப்போ இந்துமதி படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்துமதி வந்து அவங்க கழுத்தில் கிடக்கிற தாலியை கர்ணா பார்த்துக்கிட்டே பக்கத்தில் வரவும் இந்துமதி உடனே கண்ணை முழிக்கிறாங்க. முழிக்கும் போது கர்ணா பக்கத்தில் இருக்கிறத பார்த்துட்டு, டேய் நீ என்னடா பண்ற, என் பக்கத்தில் எதுக்குடா வந்து அப்படிங்கும் போது உடனே கர்ணா வந்து உன் கழுத்தில் கிடக்கிற தாலி அப்படின்னு தாலியை காட்டுறதுக்காக வராங்க. அப்போ இந்துமதி வந்து அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா கர்ணாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதில் கர்ணா வந்து அப்படியே வந்து தூங்கிறவும் நல்ல வேளை மூச்செல்லாம் இருக்க தான் செய்யுது. அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கனால தான் அவங்க கீழே விழுந்து தூங்கியிருக்கிறான் போலுக்கு, நான் அடிச்சடியில் அவனுக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்த நாள் காலையில எந்திக்கிறாங்க. அப்போ கர்ணா உடனே அவங்க உடம்பெல்லாம் பார்க்குறாங்க. உடம்பெல்லாம் ஒரே வந்து அடி வாங்கின அந்த தழும்பா இருக்குது. நம்மளை யார் இப்படி போட்டு அடிச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே இந்துமதியை பார்க்குறாங்க. இந்துமதி ஐயோ ராத்திரி நம்ம தானே போட்டு இவனை போட்டு அடி அடின்னு அடித்தோம், ஒருவேளை நம்ம அடிச்ச அடி இவன் கண்டுபிடிச்சிருப்பானோ நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கவும் உடனே வந்து அவங்க கர்ணா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா என் உடம்பெல்லாம் இந்த மாதிரிக்கு யாரோ போட்டு அடிச்சிருக்கிறாங்க, ஆனா யார் அடிச்சாலும் எனக்கு ஞாபகத்துல வரல, உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல நீ சொல்லு அப்படிங்கும் போது எனக்குன்னு தெரியும், நீ யாருக்கிட்ட வம்பு இழுத்துட்டு வந்து அடி வாங்கிட்டு வந்து எனக்குன்னு தெரியும் அப்படின்னு இந்துமதி சொல்லிட்டு இருக்கோம். அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கலாட்டம் நடக்குது அந்த மாதிரிக்கு. அடுத்த நாள் பார்த்தோம்னா இந்துமதி வந்து அவங்க கடைக்கு காய்கறி வாங்குறதுக்காக வரும்போது அப்போ எதிர்க்க கதிர் வராங்க. கதிர் வந்து வந்ததுமே உடனே இந்துமதியை வந்து வழிமறிக்கிறாங்க. உடனே கதிரை பார்த்ததுமே இந்துமதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்காக இப்ப வழிமறிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது, இங்க பாரு நான் சொல்றதை கேளு, எனக்கு லீலா எங்க இருக்கிறான்னு எனக்கு தெரியணும், லீலா உனக்கு தெரியாம வேற எங்கேயும் போயிருக்க முடியாது, நீ தான் அவளை எங்கேயும் மறைச்சு வச்சிருக்கிற அப்படிங்கவும் இப்ப இந்துமதி சொல்றாங்க, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையை ஃபர்ஸ்ட் இங்கிருந்து நீ போறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் வந்து உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டேன், உங்க அக்காவுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய்க்காக தானே நீ கர்ணாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குடும்பத்துக்குள்ளேயே வந்திருக்கிற, உனக்கு 10 லட்சம் இல்ல 20 லட்ச ரூபாய் நான் பணம் தரேன், உங்க அக்காவுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வை, ஆனா லீலா எங்க இருக்கிறான்னு என்கிட்ட சொல்லிரு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இந்துமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இப்போ இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காக இருக்கிற நான் வந்து லீலா எங்க இருக்கிறேன்னு உண்மையை சொல்லணுமா என்ன, உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கணும் அப்படிங்கும் போது, எங்க பாரு இந்துமதி உனக்கு என்னை பத்தி தெரியாது அப்படிங்கும் போது, அதே தான் நானும் சொல்றேன், என்னை பத்தி நீ புரிஞ்சிருப்பியே, ரோட்ல இப்படி என்கிட்ட வழி மறிச்சுட்டு நிக்கிறத விட்டுட்டு ஒழுங்கு மரியாதை அங்க இருந்து போய் அப்புறமா ஒட்டுமொத்த ஜனங்களும் வந்து உன்னை பின்னி பெடல் எடுத்துருவாங்க, இப்போ நான் ஒரு குரல் கொடுக்கட்டுமா அப்படிங்கும்போது, என்ன இந்துமதி என்னையே மிரட்டி பார்க்குறியா, நான் யாருன்னு தெரியும்ல அப்படிங்கும்போது, அதே தான் நானும் சொல்கிறேன், நானும் யாருன்னு நீ புரிஞ்சிருப்பேன்னு எனக்கு தெரியும், அதனால இனிமேல் என்கிட்ட இந்த வம்பு இழுக்கிறது பேரம் பேசுறதெல்லாம் இதோட நிறுத்திக்கோ, இதுக்கு மேலே என்கிட்ட வம்பு இழுக்கணும்னு நினச்சேன் அதுக்கப்புறமா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும், நீ சித்ரா கழுத்தில் எப்படி தாலி கட்டிடுவேன்னு நானும் பார்க்குறேன், கண்டிப்பாக நீ சித்ரா கழுத்தில் தாலி கட்டவும் முடியாது, இந்த கல்யாணத்தை நான் நடத்தவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாரு இந்துமதி, நீ என்கிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் வச்சுக்காத அப்படிங்கும்போது, இங்கே பாரு நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு தான் இருந்தேன், நீ தான் வந்து என்னை வழிமறிச்சு இந்த மாதிரிக்கு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிற, அதனால ஒழுங்கு மரியாதை நீ போறியா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கதிர் வந்து சொல்றா நினைக்கிறாங்க, இவாட்ட இப்படிலாம் கேட்டால் இவ வேலைக்காகாது, இவளை சும்மா விடக்கூடாது. லீலா எங்கே இருக்கிறான்னு இவளுக்கு தான் தெரியும். அதனால இவகிட்ட இருக்கிற லீலாவை நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சே தீரணும். சித்ரா கழுத்துல நான் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இந்த லீலாவை அதாவது கண்டுபிடிச்சி அவ கதையை முடிச்சே தீரணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக என் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக ஒரு கூட்டமே வந்து அங்கே வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவும், அடுத்ததாக பார்த்தோம்னா எப்படியாவது லீலாவை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு கதிர் வந்து மும்முரமாக இறங்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க இந்துமதி வீட்டுக்கு வரவும் இப்போ சித்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அக்கா உனக்கு கல்யாணத்துக்கு ரொம்ப நாள் இல்லை, எப்படியாவது என் கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவீங்களா அப்படிங்கும்போது, இங்கே பாரு சித்ரா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், நீ கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணம் நடக்காது, அதுவும் உங்க அப்பாவே இந்த கல்யாணத்தை நிறுத்துற மாதிரிக்கு நான் செய்யறேன் அப்படிங்கிறாங்க. என்னக்கா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, பாரு வேணா அப்படிதான் நடக்க போகுது, கண்டிப்பா வந்து உங்க அப்பாவே இந்த கல்யாணத்தை நிறுத்துற மாதிரிக்கு நான் கண்டிப்பா நான் பண்ணுவேன், என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல அப்படின்னு சொல்லும் போது, அக்கா நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.